ஒன்று வந்து அதிமுக, இன்னொன்று வந்து naam tamilar katchi.
ஆ.
ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தேசிய அளவில் ஒரு முகம் கொண்ட கட்சி கிடையாது.
ஆ.
சரியா? இன்றைய தேதியில் இது வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலும் கூட, இவர்கள் naam tamilar katchi என்று சொன்னாலும் கூட, எடப்பாடி பழனிசாமி அவர்களோ seeman அவர்களோ தேசிய அளவிலான முகங்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுடைய வாக்குகள் இருக்கு பாருங்க, இது எந்த சூழல். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, விஜய் கட்சி வந்ததுனால சீமானுடைய கட்சிக்கு சேதாரம் ஏற்படும் அப்படின்ட்டு. இல்லை, இது நான் ஏன் சொல்றேன்னா, சீமானுக்கு கிடைத்த இந்த 8% வாக்குகள் இருக்கு பாருங்க, இந்த 8% வாக்குகள் என்பது எக்காலத்திலும் அது சீமானை விட்டு விலகாத வாக்குகள்.
ம். ம்.
மூன்றாவது பெரிய சக்தி என்று நான் seeman அவர்களை சொல்லும்பொழுது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லையே பாஜக வந்து 11% வாக்குகளை பெற்றிருக்கிறார்களே என்று.
ஆ.
பாஜக பெற்ற வாக்குகள் என்பது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த 11% என்பது திமுக எதிர்ப்பு வாக்குகள், இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஆனால் இது என்ன மாதிரியான வாக்குகள்னு பார்க்கணும். ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், தேவேந்திர யாதவ், இந்த மாதிரியான சாதி கட்சிகளை வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்களை அவர்களுடைய கட்சி சின்னத்தில் வந்து போட்டியிட வைத்தார்கள். ஸோ அந்த வாக்குகளையும் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்படி எப்படி சேர்த்து பார்த்தாலும் மூன்றாவது பெரிய கட்சி என்றால் அது naam tamilar கட்சியாக இருக்கும். seeman அவர்களுக்கு சரிவே கிடையாது. எப்படி சரிவு வரும்? நான் தான் திருப்பி சொல்லிட்டேன், அவருக்கு விழுந்திருக்கின்ற வாக்குகள் என்பது ஒரு தேசிய அளவிலான தேர்தலின் பொழுதே அவருக்கு அந்த அந்த வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னும் பொழுது அது எப்படி கீழே வரும்?
வாக்கு குறைவு.
அது வராது. அது அதே நிலையில தான் இருக்கும். ஏன்னா மேபி கூடலாம். ஆனால் நான் சொல்லக்கூடியது, அப்படி கூடினாலும் கூட அது சீட்டுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைகின்ற நிலையில தான் சீமானுடைய பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலும் இருக்க வேண்டும் அப்படின்றத கோரிக்கையாக வைத்து திமுக அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் எப்படி இரண்டாவது பெரிய கட்சியோட இருப்பு தேவையோ, அது இல்லாமல் முடியாது அப்படின்றமோ, அதே மாதிரி மூன்றாவது பெரிய கட்சியுடைய இருப்பும் இல்லாமல் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதனால் தான் seeman அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கணும்னு நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த ஊடகவியலாளர் திரு kishore k swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க சார். திமுக வீழ்த்தணும் அப்படின்னா நாம் தமிழரும் வந்து இந்த கூட்டணியில அங்கம் வகிக்கணும் அப்படின்னு பல தரப்புல இருந்தும் கோரிக்கை எழுந்திருக்கு சார். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த செப்டம்பர் 2023, செப்டம்பர் 25, 2023 வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அது அந்த பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு எடுக்கப்பட்ட முடிவாக பார்க்கப்பட்டது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தியா நரேந்திர மோடியா அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படும். என்றாலும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவிற்கு பின்னால் இருந்த காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்றால், 2026 ஆட்சி மாற்றம் என்பது மிக மிக அவசியம். அந்த 2026 ஆட்சி மாற்றம் என்பதை கொண்டு வர வேண்டும் என்றால் அதிமுகவை வைத்துத்தான் அது சாத்தியமாகும் அப்படின்றதை முதல்ல வந்து புரிய வைக்கணும். அது அதிமுகவை வைத்துத்தான் அது சாத்தியமாகும் என்பதனை புரிய வைக்க வேண்டும் என்றால் அதிமுக தனித்து எவ்வளவு செல்வாக்கு என்பதனை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ அதிமுக இங்கே தனித்து நின்று, அதுவும் ஒரு தேசிய முகம் கிடையாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுகவுடைய தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க வந்து தேசிய அளவில் அறியப்பட்ட ஒரு முகமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் எடுத்தீங்கன்னாக்கா அவருடன் சமகாலத்தில் பழகிய தலைவர்களாக இருப்பார்கள். சரத்பவாராக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், இந்த மாதிரி தலைவர்கள் எல்லோருமே அவருடன் சமகாலத்தில் பழகியவர்கள். சோனியா காந்தியாக இருக்கட்டும், இப்படி நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவரும் ஒரு தேசிய முகமாகத்தான் பார்க்கப்பட்டார். அதனால தான் அவரால் 2014 தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா மோடியா லேடியா என்று பேச முடிந்தது, தன்னை பிச் பண்ண முடிந்தது. அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் மூன்றாவது அணி, அதுக்கப்புறம் இவங்க பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணி என்று இருந்த காரணத்தினால செல்வி ஜெயலலிதா அவர்களும் பிரதமர் வேட்பாளராக பார்க்கப்பட்டார்.
டிஎம்.
ஏன்னா அவருக்கு ஒரு தேசிய முகம் இருக்குது. 98 வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்ததாக இருக்கட்டும், இல்லை அந்த அரசாங்கத்தை கவிழ்த்ததாக இருக்கட்டும், இப்படி அவர் வந்து ஒரு தேசிய அளவில் பார்க்கப்பட்ட காரணத்தினால அந்த ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. அந்த அட்வான்டேஜ் ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2014 கருணாநிதியிடமே கேட்கப்பட்ட பொழுது என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் என்று சொல்லி அவர் வந்து அவர் தேசிய முகம் கிடையாது என்பதனை அவர் பதிவு செய்து விட்டார். ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு தேசிய முகம் கிடையாது அப்படின்னும் பொழுது இது தேசிய ஒரு அரசாங்கம், அதாவது தேசிய அளவில் ஒரு மத்திய அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான ஒரு தேர்தல் என்கிற காரணத்தினால இதை அவர் தனிப்பட்ட விதத்தில் எதிர்கொண்ட பொழுது அதிமுகவுடைய கோர் ஓட்டு, அதாவது எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் அதிமுகவுக்கு இந்த வாக்குகள் வந்துவிடும் அப்படின்ற அதை வந்து அவங்க நிரூபிச்சிட்டாங்க.
அதை நிரூபிச்சுட்டாங்கண்ணா சார் எம்பி எலெக்ஷன்ல.
அதை அவங்க நிரூபித்தாங்க. இரண்டு கட்சிகள் நான் நிரூபிச்சாங்கன்னு சொல்லுவேன். ஒன்று வந்து அதிமுக, இன்னொன்று வந்து naam tamilar katchi. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தேசிய அளவில் ஒரு முகம் கொண்ட கட்சி கிடையாது. சரியா? இன்றைய தேதியில் இது வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலும் கூட, இவர்கள் naam tamilar katchi என்று சொன்னாலும் கூட, எடப்பாடி பழனிசாமி அவர்களோ seeman அவர்களோ தேசிய அளவிலான முகங்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுடைய வாக்குகள் இருக்கு பாருங்க, இது எந்த சூழல். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க விஜய் கட்சி வந்ததுனால சீமானுடைய கட்சிக்கு சேதாரம் ஏற்படும் அப்படின்ட்டு. இல்லை, இது நான் ஏன் சொல்றேன்னா, சீமானுக்கு கிடைத்த இந்த 8% வாக்குகள் இருக்கு பாருங்க, இந்த 8% வாக்குகள் என்பது எக்காலத்திலும் அது சீமானை விட்டு விலகாத வாக்குகள். ஒரு புதிய சின்னம், அந்த புதிய சின்னத்துல அவன் தேடி போய் அது அந்த இவிஎம் மிஷினில் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்கள்ல வந்து 4வது மிஷினில் மூன்றாவது மிஷின், நான்காவது மிஷின்லேருந்து தேடி போய் அதில் போய் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த கட்சியின் மீது பற்று, seeman மீது பற்று கொண்டிருக்கின்ற நபர்களாக இருக்கிறார்கள், அந்த சித்தாந்தம் மீது பற்று கொண்ட நபர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றது தெளிவாகிறது.
வாக்கு செலுத்தி
ஸோ அதனால சீமானுடைய வாக்குகள் பிரியாதுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே அதிமுக அவர்கள் பெற்ற அந்த 23% வாக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, தேமுதிகவோட வாக்குகள் 1.5% எடுத்து பிரிச்சு வச்சீங்கன்னா 20ல 21%.
அப்ராக்சிமேட்னாலும் 20%.
21% என்பது அதிமுக தேசிய முகம் இல்லாமல் ஒரு தேசிய தேர்தலில் பணம் செலவு பண்ணாமல் வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இது வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய VVIP வேட்பாளர்கள் கிடையாது. இது எதுவுமே இல்லாமல் அவர்கள் வந்து அதை அவருடைய முகத்தை காண்பித்து மட்டுமே வந்திருக்கின்ற வாக்குகள்.
அவரோட முகத்தை மட்டும் காமிச்சு
ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 21% வாக்குகளை பெற்று இங்கே திமுக என்கிற திமுக கூட்டணி இருக்கு இல்லையா, திமுக கூட்டணி என்ற மிகப்பெரிய கூட்டணிக்கு எதிராக இரண்டாவது பெரிய சக்தியாக உயர்ந்து நிற்கிறார். தெளிவாயிடுச்சு.
ஆமா
இப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், மூன்றாவது பெரிய சக்தி என்று நான் seeman அவர்களை சொல்லும்பொழுது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லையே பாஜக வந்து 11% வாக்குகளை பெற்றிருக்கிறார்களே என்று. பாஜக பெற்ற வாக்குகள் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 11% என்பது திமுக எதிர்ப்பு வாக்குகள், இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஆனால் இது என்ன மாதிரியான வாக்குகள்னு பார்க்கணும். ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், தேவேந்திர யாதவ், இந்த மாதிரியான சாதி கட்சிகளை வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்களை அவர்களுடைய கட்சி சின்னத்தில் வந்து போட்டியிட வைத்தார்கள். ஸோ அந்த வாக்குகளையும் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்படி எப்படி சேர்த்து பார்த்தாலும் மூன்றாவது பெரிய கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கும். இப்போ உள்ளபடியே இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இல்லாமல் நீங்கள் எப்படி வீழ்த்துவீங்க?
ஆமா சார். எதிர்ப்பு ஓட்டுகள் ஸ்பிளிட் ஆகும்போது திமுக
நீங்கள் வீழ்த்த முடியாது திமுகவை. இதை அமித்ஷா தெரிந்தே வைத்திருக்கிறார். இப்போ அப்படியே உள்ளபடியே இப்போ ஒரு கூட்டணி கணக்கு வருதுன்னு வைங்க. ஏன்னா மோடி அப்படின்றவரை வைத்து பிரதானப்படுத்தி நடந்த தேர்தல் அது தேசிய அளவிலான தேர்தல். மாநிலத்தின் அளவிலான தேர்தல் என்றால் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, திமுக அண்ணா திமுக என்று பிரதானப்படுத்தி வரும். அதில் வந்து தனித்துவத்துடன் நாங்கள் இயங்குகிறோம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருக்கலாம். இல்லை விஜயோட கட்சி இப்போ வந்திருக்கு, அது எவ்வளோ வாங்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. தேசிய ஜனநாயக கூட்டணி கூட அவங்களுடைய யாராவது ஒரு முதல்வர் வேட்பாளர்னு ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணலாம். பாஜக வந்து அண்ணாமலை அப்போ மாநில தலைவராக இருந்தார், அவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். அன்புமணி ராமதாசும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போயிருந்தார். அவர் வந்து ஏற்கனவே 2016 செல்வி ஜெயலலிதா கருணாநிதி இருந்த பொழுதே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று அவர் தன்னை வந்து ஒரு கேண்டிடேட்டா, சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு.
தனிச்சு நின்று 5%.
அப்போ அவர் வந்து இன்னொருத்தர் பின்னாடி போய் நிற்பாரா? நிற்கலாம். யார் பின்னாடினா ஸ்டாலின் பின்னாலேயோ எடப்பாடி பழனிசாமி பின்னாலேயோ நிற்கலாம். அதுக்கெல்லாம் பின்னால வந்து அண்ணாமலை பின்னாடி போய் அவர் போய் நிற்பாரா? நிற்க மாட்டார்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து கணக்கு போட்டு தான் பாஜக என்ன யோசித்திருக்கலாம் அப்படின்னு நான் யூகிக்கிறேன்னா, அதிமுக ஒரு கால் விஜயுடன் கூட்டணி வைத்து விட்டதுன்னு வைங்க.
ம்.
ஒரு கால் விஜயுடன் கூட்டணி வைத்து விட்டு பாமகவும் அவர்களுடன் சேர்ந்து விட்டது என்றால் அப்போ பாஜக தனித்து விடப்படும்.
ம்.
பாஜக தனித்து விடப்படுகின்ற நிலையில் அவருடைய வாக்கு வங்கி கடினமாக சரி.
ம்.
அந்த சரிவு ஏற்பட்டால் இவ்வளவு இந்த 3 ஆண்டு காலம் பணம் பலத்தை அப்படியே கொண்டு போய் கொட்டி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி எல்லாம் கொண்டு வந்தாங்க பாருங்க, அது அப்படியே வீணாக போயிடும்.
ம்.
அதனால பாஜக முந்தி கொண்டது.
ம்.
அவர்கள் ஒரு முடிவை எடுக்கிறார்.
ம்.
நாம வந்து அதிமுகவை வைத்துக் கொண்டு தான் திமுகவை வீழ்த்தணும். முதல்ல திமுகவை வீழ்த்தணுன்ற முடிவுக்கு வரணும்.
ம். ஆ.
ஏன்னா ஒரு கால் விஜயுடன் அதிமுக கூட்டணி வைத்து அந்த கூட்டணி அப்படியே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் நோக்கியும் போயிடுச்சுன்னா 2014, 2019, 2024, 2029 4 தேர்தலிலும் கணிசமான இடங்களை பிடிக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படும் பாரதிய ஜனதா அப்படின்றதை புரிந்து கொண்டு விட்டார்கள்.
ம். ம். 2000. ஆ. ஆ.
அதை புரிந்து கொண்டு விட்ட காரணத்தினால தான் அதிமுகவை நாம் வந்து எப்படியாவது நம்மளுடைய கூட்டணியில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள்.
ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒற்றை தலைமை என்பதனை நிரூபித்து விட்டது.
ஆ.
இப்போ அதில் போயிட்டு நீங்கள் வேறு குழப்பங்களை கொண்டு வந்தால் அதற்கு அதிமுக இடம் கொடுக்காது.
ம். ம்.
நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி எதிர்கொண்டோமோ சட்டமன்ற தேர்தலும் எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படின்னு போகிறதுக்கு தான் அவங்க தயாராக இருப்பாங்க.
ம். ம். ம்.
இல்லை என்றால் அவர்கள் வேறு ஒரு கூட்டணி கணக்கையும் போடலாம்.
ஆ.
அது ஏன் விஜயுடன் இருக்கக்கூடாது, அது ஏன் naam tamilar கட்சியுடன் இருக்கக்கூடாது, யாரோட வேணாலும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
சரியா? அப்போது அதற்கு முன்னர் நாம் அவர்களை அணுக வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அதிமுகவும் என்ன நினைக்குதுன்னா, அன்டெஸ்டடாக இருக்கக்கூடிய விஜய் வந்து இன்னும் ப்ரூவன் கிடையாது, அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு அப்படின்றது தேர்தல் வரும்பொழுது தான் தெரிய வரும்.
ம். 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 ம்.
அப்படின்னும் பொழுது விஜய்க்காக காத்து கொண்டிருப்பதா அல்லது 18% இங்கே வாக்குகள் பதிவாயிருக்கு, இங்கே 23% பதிவாயிருக்கு.
ம். ம். ம்.
இந்த 23% இந்த 18% வெளியேறாது வாக்குகள்.
ஆ.
இது வந்து இதுக்குள்ளேயே சர்க்குலேட் ஆகும்.
ம்.
ஒன்று தேசிய தேர்தல் என்றால் இது மோடிக்கு போடுவாங்க, மாநில தேர்தல்னா அதிமுக போடுவாங்க.
30 to 35 அப்படின்னு.
ஏன்னா நாங்களே நிறைய சர்வே எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலின் பொழுது இந்த தேர்தலில் நாங்கள் மோடிக்கு போட்டுருவோங்க, ஆனால் வந்து சட்டமன்றம்னு வரும்பொழுது நாங்கள் வந்து அங்கே இருக்கிற லோக்கல் எம்எல்ஏக்கோ எடப்பாடிக்கு தாங்க நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் எங்களால் பார்க்க முடிந்தது.
ம். ம். ம்.
அப்போது என்ன இங்கே அப்படின்னா இந்த 41% என்பது நீங்கள் குறைந்தபட்சம் 38% வைத்துக் கொண்டாலும் இது எங்கேயும் ஏலியனேட் ஆகி யாருக்கும் போகாது, இது அதற்குள்ளேயே சுற்றி கொண்டிருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இதை முதல்ல ஊர்ஜிதப்படுத்தி விடுவோம்.
ம்.
விஜய் வரலாம், வராமல் போகலாம். ஏன்னா அவை ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர்லாம் என்னென்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
அப்போது அந்த மாதிரி அவர்கள் பேசும்பொழுது, அதாவது அவர்கள் இன்னும் அவர்கள் நிலைநாட்டாமலேயே அவர்கள் இதையெல்லாம் பேசும்பொழுது இவர்களை நம்பி நாம் போவதற்கு முன்னால் நமக்கான பேச ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வோம் அப்படின்னு தான் அதிமுகவும் அதை ஏற்றுக்கொள்கிறது.
ம். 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 ஆ.
அப்போ அதை நோக்கி சென்று ஒருங்கிணைப்பது, அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றதுல பேஸ் ஓட்டை நம்ம வந்து கவர் பண்ணி வச்சிருக்கணுன்ட்டு தான் அந்த பேஸ் ஓட்டை கவர் பண்ணிட்டாங்க.
ம். கவர் பண்ணி. ம்.
இப்போ இது ரெண்டு கூட்டணியும் ஊர்ஜிதமாயிடுச்சு.
ம்.
அடுத்து பாமக, தேமுதிக இவர்கள் என்ன முடிவெடுப்பார்கள் அப்படின்றத பார்க்கணும். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் தேவை.
ம்.
அந்த பிரதிநிதித்துவம் தேவைன்னா ஒன்று திமுகவோட போகணும், இல்லை அண்ணா திமுகவோட போகணும். திமுகவோட இடம் ஹவுஸ்ஃபுல்.
ஆ.
அப்போ அண்ணா திமுகவோட தான் இருக்குது. விஜயோட போகலாம்.
ம்.
விஜயோட போனால் விஜயை முன்னிலைப்படுத்தி நீங்கள் பின்னால் நிற்கணும்.
ஆ.
வாக்குகள் வரலாம், சீட்டுகள் வருமா?
அது இவ்வளவு புதுசா வந்தவர் பின்னாடி போய் நிக்கணும்.
அதான் நீங்கள் போய் நின்னாலும் வாக்குகள் வரலாம், சீட்டுகள் வருமா?
ம். ஆ. ஜெயிப்பது கஷ்டம்ன்றீங்க.
அப்போ நீங்கள் அதை எப்படி நீங்கள் இப்போ இதே விசிகா இன்றைக்கி சட்டமன்றத்தில் 4 இவங்களை வச்சிருக்க உறுப்பினர்களை வச்சுருக்காங்கன்னா, பாமகவும் அதற்கு நிகராக உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிறது சட்டமன்றத்தில்.
ம். ஆ.
இப்போ சப்போஸ் விசிகா வந்து இரட்டை இலக்கத்தில் நாங்கள் வாங்குவோம்னு சொல்கிறாங்க சட்டமன்றத்தில்.
ம்.
நாங்கள் திமுகவிடமிருந்து சண்டை போட்டு இரட்டை இலக்கத்தில் வாங்குவோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இரட்டை இலக்கத்தில் வாங்குவோம்னு சொல்லக்கூடிய இடத்துல விசிகா இருக்குன்னா ஒரு கால் வாங்கி விடுகிறார்கள் அப்படின்னு வச்சுப்போமே.
ம்.
அப்படின்னும் பொழுது அவங்களுடைய எண்ணிக்கை கூடுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு, வெற்றி பெற்றால் நான் சொல்றது.
ம். ம்.
அப்போ அதற்கு நிகரான ஒரு போட்டியை, அதற்கு நிகரான ஒரு செல்வாக்கை பாமகவும் நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ அவங்க யாரோட போவாங்க? வாக்குகளை பெறுகின்ற இடத்துலையா இல்லை சீட்டுகளை பெறுகின்ற இடத்துலையா என்றால் சீட்டுகளை பெறுகின்ற இடத்துல தான்.
ம். சீட்டுகள் பெறுங்க.
அப்போ அந்த எங்கே இருக்கு? ஒன்று திமுக இல்லை அதிமுக.
ம்.
ஒன்று திமுக விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் ரொம்ப டிமாண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு பாமகவுடன் போகிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம்.
அதை எந்த முயற்சியிலும் அவர்கள் இறங்குகிறார்கள்.
ஆ.
அரசியல் கட்சிகள் எல்லாருமே அந்த முயற்சிகளை செய்வார்கள். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? பாமகவை திமுக எடுத்துக்கொண்டு விட்டால் விசிகா அங்கிருந்து வெளியேறி அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா பாஜக இருக்கிற காரணத்தினால அவங்க வர முடியாது.
ம்.
அப்போ எங்கே போவாங்க அவங்க?
விஜய் கிட்ட.
விஜயை நோக்கி போவாங்க.
ஆ.
அப்போ விஜயை நோக்கி அவர்கள் சென்று விட்டால் திமுக உள்ள ஒரு தரப்பினர் போடும் கணக்கு என்னன்னா, விஜயை நோக்கி அவர்கள் சென்று விட்டால், விசிகா சென்று விட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணி வட தமிழகத்தில் அது பலம் பெறாது.
ம். வீழ்த்த முடியும். ஆ.
அப்போ நம்ம பலம் பெற்று விடுவோம் அப்படின்ற கணக்கில் அந்த கணக்கை திமுக ஒரு தரப்பினர் போடுகிறார்கள்.
ம். ம்.
அதுக்கு வந்து அன்புமணி உடன்பட மறுக்கிறார்.
ஆ.
ஜி.கே. மணியை வைத்து அவர்கள் அந்த சில மூவை பண்றாங்க அப்படின்னு தகவல் வருது.
ம்.
அன்புமணி அதற்கு உடன்பட மறுக்கிறார்.
ம்.
ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து நமக்கு எவ்வளோ இடம் கொடுத்துற போகுது, இன்னும் 20 இடமா கொடுக்க போறீங்க, 25 இடமா கொடுக்க போறீங்க, கிடையாது.
ஆ.
அதுதான் அவருடைய அறிக்கையில் அன்புமணி தெரிவிக்கிறார்.
ம்.
கூடுதல் இடங்களை பெற்று சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக நம்ம உயர்ந்து வர வேண்டும், வெற்றி பெறக்கூடிய ஒரு வலிமை பெறக்கூடிய ஒரு கூட்டணி.
ம். ம்.
இந்த வலிமையான கூட்டணி அப்படின்றத எல்லாரும் பயன்படுத்துறாங்க பாருங்க.
ம். ம்.
நரேந்திர மோடி பயன்படுத்துறாரு, அமித்ஷா பயன்படுத்துறாரு, எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துறாரு, அன்புமணி ராமதாசும் பயன்படுத்துறாரு.
ம்.
ஸோ பாமக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம் இருக்கு.
ம். அது.
அப்படி ஒரு கால் திமுகவுடன் செல்லவில்லை என்றால் திமுகவுடன் செல்வதற்கு அன்புமணி உடன்பட மாட்டார் அப்படின்னு தான் தெரியுது.
ம். ம்.
ஏன்னா அவர் அவரை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இந்த தேர்தலை பார்க்கிறார்.
ம்.
ஸோ இப்படியான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த சூழலில் தான் நாம் தமிழர் கட்சியுடைய இருப்பு.
ம். ஆ.
நாம் தமிழர் கட்சி தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய ஒரு கட்சி.
ம்.
seeman யோசிக்கிறதுல முழுக்க முழுக்க நான் உடன்படுறேன். என்ன அப்படின்னா, நம்முடைய தனித்துவத்தை நாம் இழந்துருவோம். நாம் வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து நம்ம நிற்கிறோம். திராவிட கட்சிகள் மட்டும் இல்லை, தேசிய கட்சிகளும் எதிர்த்து நிற்கிறோம், திராவிட கட்சிகளும் நம்ம எதிர்த்து நிற்கிறோம். இப்படி இந்த இரண்டு அமைப்புகளையும் நம்ம எதிர்த்து நிற்கும் பொழுது, அதாவது ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக, இன்னொரு பக்கம் தேசிய கட்சி, இன்னொரு பக்கம் இந்த திராவிட கட்சிகளுடைய ஜெராக்ஸ் காப்பியாக
ம்.
உருவாகி இருக்க வேண்டும்னு வரக்கூடிய விஜய், இது எல்லாத்தையும் ஒருமித்த இடத்துல நம்ம எதிர்க்கும் பொழுது நம்ம தனித்துவத்துடன் அடையாளப்படுத்தப்படுகிறோம் அப்படின்றது அவருடைய பார்வை.
விஜய். ஆ. ம்.
ஆனால் நான் பார்க்கக்கூடியது என்னன்னா, இன்னைக்கு நமக்கு பிடித்திருக்கிறதோ இல்லையோ, எனக்கு பிடித்திருக்கிறது, மற்றவர்களுக்கு சொல்கிறேன் நான்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய naam tamilar katchi என்பது இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறது. இதைத்தான் நான் பல இடங்களில் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அப்போ மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடியது தமிழகத்தில் ஏற்பட வேண்டிய ஆட்சி மாற்றம். இந்த ஆட்சி மாற்றம் என்பதை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுடைய பங்கு இருக்கணும். இப்போ seeman சொல்லக்கூடியது என்னன்னா, எனக்கு ஒட்டுமொத்தமாக காட்சி மாற்றமே ஏற்பட வேண்டும். எனக்கு ஆட்சி மாறினாலும் காட்சிகள் ஒன்றே தான் இருக்கும். ஆட்சி மாறி எதுக்கு ஆட்சி மாறவில்லைன்னு சொல்ற மாதிரி நிலை இருக்கின்றது.
அடிப்படையே மாறணும்.
ஆனால் அடிப்படையை மாற்றுவது நீங்கள் ஓவர் நைட்ல பண்ண முடியாது.
ஆ.
அப்ப அடிப்படையை நீங்கள் இன்றைக்கு மாற்ற முடியாதுன்ற சூழல்ல இன்றைக்கு உங்களால் என்ன செய்ய முடியும் என்றால், இந்த அராஜக ஆட்சி என்பது இது சித்தாந்த ரீதியாக மட்டும் அராஜகம் கிடையாது. இப்போ எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கலாம், நாம ரெண்டு பேரும் வந்து எதிர் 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 முகாமில் இருக்கலாம், இது வேற. நமக்குள்ள ஒரு போட்டி இருக்கலாம். அது வந்து தேர்தலில் போய் மக்கள்கிட்ட போகலாம், நீங்கள் உங்கள் சித்தாந்தத்தை சொல்வீங்க, நான் என் சித்தாந்தத்தை சொல்வேன். இது அப்படி இல்லை. இன்றைக்கு ஒரு அசாதாரண ஒரு சூழலை தமிழகம் எதிர்கொண்டிருக்கிறது. இந்த அசாதாரண சூழல் என்ன? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அராஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க கேட்கலாம், அப்ப அதிமுகவும் அதே மாதிரி அராஜக ஆட்சி ஈடுபடலையான்ட்டு. எல்லா ஆட்சியிலும் அலங்கோலங்கள் இருந்திருக்கின்றன, அவலங்கள் இருந்திருக்கின்றன, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படியே பரிசுத்தமான 100% சுத்தமான ஆட்சியை இவர்கள்தான் கொடுத்தார்கள் யாரையுமே நீ காண்பிக்க முடியாது, உலகில் யாரையும் காண்பிக்க முடியாது. ஆனால் அலங்கோலங்களை மட்டுமே கொண்ட ஆட்சியாக இங்கு திமுக இருக்கிறது என்கிற பொழுது அவர்கள் இருமாப்பாக என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களிடம் எண்ணிக்கை இருக்கிறது, நான் நல்லாட்சி தந்திருக்கிறேன், அதனால் நான் வெற்றி பெறுவேன் அவங்க சொல்லலை.
ஆ.
என்னிடம் எண்ணிக்கை இருக்கிறது, நான் இந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் வந்து மடக்கி நான் வைத்திருக்கிறேன் என் பக்கம் அப்படின்ட்டு என்ன மாதிரியான சமரசங்களை செய்து வைத்திருக்கிறார்கள். வேங்கை வயலில் நடந்த அட்டூழியங்களுக்கு, இன்றைக்கு தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்ற அட்டூழியங்களை எல்லாம் வெறும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நபராக, சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக திருமாவளவன் இருக்கிறார். இல்லைன்னு மறுக்க முடியுமா?
ஆமா சார்.
அதே மாதிரி நீங்க கம்யூனிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நீங்க ஜாக்டோ ஜியோலேருந்து ஊழியர்களுடைய போராட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் அந்த தலைமை இருக்கிறது. அந்த அந்த தொழிலாளர்களுக்கு உடன்பாடு இல்லை.
அரசு ஊழியர்களேருந்து ஆரம்பித்து தொழிலாளர்களேருந்து ஆரம்பித்து எல்லோருமே எதிர்க்கிறார்கள்.
எதெல்லாம்
ஆனால் அதையெல்லாம் வந்து சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தலைமையாக கம்யூனிஸ்ட் தலைமை இருக்கு. சரியா? எதற்காக நீங்கள் சமரசம் செய்து கொள்கிறீர்கள்?
2 சீட்டு 3 சீட்டு.
2 சீட்டு 3 சீட்டுக்காக மட்டும் இல்லை. இவர்கள் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, பாஜக உள்ள வந்துடும் இப்படின்ற ஒரு நாடகத்தை தான் இவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி, இங்கதான் நம்ம
காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி தான். காங்கிரஸ் நன்றாக தெரியும், திமுகவும் பாஜகவும் மத்தியில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்ளத்தான் செய்கிறார்கள், ரகசிய உடன்படிக்கையாகன்ட்டு. அப்படி ரகசிய உடன்படிக்கையை மேற்கொண்டாலும் பரவாயில்லை, நான் அவர்களுடன் தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? காங்கிரஸ் வளர்கிறதா? இவர்கள் வெறுமை காங்கிரஸ் இருந்தால் சிறுபான்மையை ஓட்டு பிளவு பெறாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக காங்கிரஸை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். வைகோ கேட்கிறார், எடுபடியாக இருக்கிறீர்கள் பாஜகவுக்கு. பாஜகவை தூக்கி சுமந்தவர் வைகோ 2014. நீ என்ன எடுபடியா இருந்தியா? இன்றைக்கு அந்த ஸ்டாலினுடைய வேட்டியில டீ விழுந்துருச்சுன்னா போய் தொடச்சிக்கிட்டு இருக்க உட்காந்து. இது என்னன்னு சொல்றது? கனிமொழிக்கு எல்லாரும் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்ன்ற அந்த அம்மாவே வெக்கப்படுறாங்க. என்னடா அது இந்த மாதிரி கொடுத்த காசுக்கு மேலே போறான்ன்ற மாதிரி வெக்கப்படுறாங்க. இதுதான் இவர்களுடைய நிலை. அப்ப இவர்கள் கொள்கைக்காக சேர்ந்திருக்கிறார்களா, சித்தாந்தத்திற்காக சேர்ந்திருக்கிறார்களா? இது எதுவுமே கிடையாது. இவர்கள் சேர்ந்திருப்பது எதற்காக என்றால், திமுக ஆட்சியில் இருக்கிறது, இந்த ஆட்சியை நல்லாட்சி என்று ஒருவர் கூட சொல்ல முன் வருவதில்லை. ஒருத்தர் கூட இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்ல முன் வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா
அப்ப இந்த ஆட்சி நல்ல ஆட்சி என்று சொல்ல மனம் வராத நீங்கள் ஏன் அந்த கூடாரத்தில் இருக்கிறீர்கள்? ஏனென்றால் ஒரே காரணம்தான், இந்த அதிகாரத்தில் இவர்களுக்கு பங்கு கிடையாது.
பங்கு உண்டு.
இந்த அதிகாரத்திலிருந்து இவர்களுக்கு வரக்கூடிய அந்த எலும்பு துண்டுகள் இதை பொறுக்கி கொண்டு போவதற்காக இவர்கள் அங்கே திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அறிவாலயத்து வாயிலில். இப்போ இப்படியான ஒரு அலங்கோலமான ஒரு ஆட்சி, இதை அகற்றணும் அப்படின்றது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் செய்யக்கூடிய நன்மை. இது சித்தாந்தம் குறித்து கிடையாது, இது கொள்கை குறித்து கிடையாது, இது எதுவுமே, இது அடிப்படை மனிதாபிமானம் இருக்கக்கூடிய எவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இந்த அலங்கோல ஆட்சி போக வேண்டும் அப்படின்ட்டு. அப்போ இதற்கு மாற்று என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சொல்றேன், ஒவ்வொருத்தரும் ஒரு மாற்றை வைக்கலாம். இந்த ஒவ்வொருத்தரும் வைக்கக்கூடிய மாற்றுக்கான வாய்ப்பு ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாள் வரைக்கும் இந்த அலங்கோல ஆட்சியை நம்ம அனுமதிக்க போறோமா?
இன்னும் 5 வருஷம் அனுபவிக்க தேவை.
அதுதான் நான் கேட்கிறேன். இதை அனுமதிக்க போறோமா? ஏன்னா இதை நீங்க அனுமதித்து விட்டால் அவர்கள் என்ன எடுத்துப்பாங்கன்னா, இந்த அலங்கோல ஆட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கின்ற அங்கீகாரம் என்று எடுத்துப்பார்கள்.
மக்கள் எங்களை தான் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றாங்க.
மக்கள் கொடுத்த அங்கீகாரம் கிடையாது. இங்கே திமுக எதிர்ப்பு என்பது பிரிந்திருக்கிறதுனால் ஏற்பட்டுள்ள ஒரு நிலை. அப்போ இங்க ஜனநாயகம் என்ன சொல்லுது? எண்ணிக்கை அளவிலான பிரதிநிதித்துவம்.
அதாவது நீங்கள் வந்து first past the post system.
ம்.
நான் 20% வாங்கிட்டேன், நீ 18% வாங்கியிருக்க, இன்னொருத்தர் 9%, இப்படி இருக்குன்னா யார் ஜாஸ்தி வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றதாக அறிவிப்பார்கள்.
ம்.
இந்த 18 அந்த 9 சேர்த்திங்கன்னா இந்த 20ஓட ஜாஸ்தி இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆனால் யார் அதிகம் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பாஸ் the post சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகம், தேர்தல் ஜனநாயகம். அப்போ இந்த தேர்தல் ஜனநாயகத்தை ஏற்றாற் போல உங்கள் இயக்கத்தையும் நீங்கள் சில சமரசங்களை சில இடங்களில் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
சரி.
இதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னா, சட்டமன்றத்தில் உங்களுடைய பிரதிநிதி உங்களுடைய குரல் ஒலிக்கும் பொழுது அது இன்னும் பலமாக இருக்கும்.
ம்.
உங்களை வந்து அவர்கள் நடத்தக்கூடிய விதம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நிர்வாகம் அப்படின்னு வரும்பொழுதே அதில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
ம்.
அப்போது நீங்கள் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள் என்பதற்கு 15 ஆண்டுகள் ஆகலாம், 20 ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் இன்றைக்கு 10 மாதங்களில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அங்கே தான் நான் சொல்கிறேன், சமரசம் என்பது உங்களுடைய அடிப்படை சித்தாந்தத்தையோ கொள்கையோ சமரசம் செய்துக்கணும்னு சொல்லலை. பட் குறைந்தபட்ச புரிந்துணர்வு என்கிற அடிப்படையில் அதில் ஒரு குடையின் கீழ் இவர்கள் வரலாம், ஏதாவது ஒரு குறைந்தபட்ச ஒப்பந்தமாவது மேற்கொள்ளலாம் அப்படின்றதான் நான் சொல்லக்கூடியது.
ஆ. ம். சார், இப்ப விஜய் வந்து திமுக வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்றாரு சார். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி அலௌன்ஸ் பண்ணோன்னே இது வந்து 3 முறை இது கூட்டணி வச்சு தோல்வி கூட்டணி, இதை மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு அவசர அவசரமா அறிக்கை வெளியிடுறாரு சார். இதை பார்க்கும்போது திமுகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்ற பார்வை நமக்கு தோணுது சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜயோடைய படங்கள் என்ன, கிட்டத்தட்ட 60 படங்கள் வந்திருக்கா?
ஆமா சார்.
இந்த 60 படங்கள்ல எல்லா படமும் ஹிட் ஆயிருக்கா?
இல்லை, ஒரு 10-20 படம் ஓடி இருக்கு சார்.
மிச்ச எவ்வளோ படம் வந்து ஃபெயிலியர் இருக்குது, ஃப்ளாப்பாக இருக்குல்ல.
ஃப்ளாப் தான், பாதிக்கு மேலே ஃப்ளாப் தான் சார். ஆ.
இப்போ அதனால் அவர் தோல்வி ஹீரோன்னு எடுத்துகிட்டு போயிடலாமா?
ஆ.
மக்கள்கிட்ட போகிறோம், மக்கள் ஏற்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள்.
ஆ. ஆ.
எது வெற்றி கூட்டணி, எது வெற்றி கூட்டணி அல்ல அப்படின்றதை நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க?
ஆ.
இதே அதிமுக பாஜக 98 வெற்றி பெற்றிருக்கிறது.
ம். ஆ.
அதனால இது வந்து எது வெற்றி கூட்டணி, எது தோல்வி கூட்டணி அப்படின்றதெல்லாம் மக்கள் வந்து தேர்தல் சமயத்தில் முடிவு செய்வார்கள்.
ஆ. ம்.
நாம சொல்லக்கூடியது இங்கே என்ன, திமுக அகற்றப்பட வேண்டுமா கூடாதா?
ஆ.
அகற்றப்பட வேண்டும் நீ சொல்ல போறேன்னா நீ அதற்கு என்ன முயற்சி எடுக்க போகிறாய், உன்னுடைய பங்கு அதில் என்ன, இதுதான் கேள்வி.
ம். ம். இப்ப அதிமுக ஆ.
அதில் நானும் இருக்கேன் ஆட்டத்தில் நீ சொல்ற, சரி நீயும் இருக்க ஆட்டத்தில், ஓகே.
ம்.
ஆனால் நீ எப்படி அதை நிரூபிக்க போற?
ஆ.
ஒரு உதாரணத்துக்கு நீ வந்து ஒரு 15% வாக்குகளை பெற, அப்படி அது கூட வாய்ப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் நீ பெறீங்கன்னே வைங்க, எவ்வளோ சீட்டு வரும் கன்வெர்ட் பண்ண முடியும்?
ஆ. ம். ஒரு சீட்டு இல்லை 2 சீட்டு வரலாம் சார் அதிமுக.
கன்வெர்ட் பண்ண அது மாதிரி முடியாது.
ஆ.
அப்போது இதை கன்வெர்ட் பண்ண முடியாத நீ ஒரு தோல்வி தலைவர்னு எடுத்துக்கலாமா?
ஆ. ஆ. ஒருவேளை அதிமுக சேர்க்கலன்னு ஒரு விரக்தியில இருக்காரா சார்?
அதிமுக சேர்க்கலை அப்படின்றத விட கூட்டணின்றது என்னங்க?
ஆ.
உடன்படிக்கை தான். தேர்தல் சமயத்தில் ஏற்படுகின்ற உடன்படிக்கை. இப்போ அதற்கான ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்திக்காமல் போவதும் அவரவருக்கு விட்டது.
ம்.
விஜய் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் 40 இடங்களுக்கெல்லாம் நாங்கள் போய் இதெல்லாம் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்ல போகிறாருனாக்க, அப்போது சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இப்போ seeman சொல்கிறாருன்னா அவர் யாருடன் கூட்டணி போக போவது இல்லைன்னு சொல்கிறாரு.
ம்.
நீ அப்படி கிடையாது. நீ என்ன சொல்கிற? நாங்கள் கூட்டணியை அமைப்போம்னு சொல்கிற.
ம்.
கூட்டணி அமைப்போம்னு சொல்லக்கூடியவர் நான் 40-45 சீட்டுக்கு அவன்கிட்ட போய் நிற்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்?
ம். ம்.
நீ என்ன அப்படியே 30% ஓட்டை வாங்கி வச்சுட்டு நீ உன்கிட்ட யாரும் வராமல் உட்காந்துருக்காங்களா?
ஆ.
புரியலையே எனக்கு.
ம். ஒருவேளை துணை முதல்வர் பதவி எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காரா சார்?
நீங்கள் முதல்வர் எதிர்பார்க்கலாம், ஏன் பிரதமர் ஆகணும் கூட எதிர்பார்க்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆ. ஆ.
நான் தப்பே சொல்லலை. ஆனால் யதார்த்த உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, கல யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல.
ம். ஆ. ம்.
இந்த கல யதார்த்தத்துக்கு ஏற்றாற் போல நீ பேசணும்.
ம்.
அப்போ உனக்காக காத்திருப்பது அப்படின்றதை விட இருக்கிறத தக்க வைத்துக் கொள்வது அப்படின்றது எவ்வளவோ மேல் தானே.
ஆமா சார்.
அதுதான் இப்போ நடந்திருக்கு.
அதிமுக கூட சேர்ந்தா ஒரு 20, 30 சீட்டு உள்ள போவாங்க. இல்லன்னா அதுவும் கிடையாதுல்ல சார்.
அதுதான் சொல்கிறேன் நான்.
ஆ.
நீங்கள் உங்களுடைய கொள்கை அளவில் நீங்கள் என்ன மாறுபடுறீங்களா?
ம்.
கொள்கை அளவில் நீங்கள் எதுவும் மாறுபடலை.
ம்.
நீங்கள் சொல்லக்கூடிய அதிமுக முன்வைக்கக்கூடிய கொள்கையை தான் நீங்கள் வைக்கிறீங்க, திமுக முன்வைக்கக்கூடிய கொள்கைகளை தான் பெரும்பான்மையான கொள்கைகள் நீங்களும் வைக்கிறீங்க.
ம். ம்.
இப்படி இருக்கும் பொழுது கொள்கை அளவில் மாற்றம் இல்லை.
ம்.
நீங்கள் சொல்வது குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும்னு சொல்றீங்க.
ம்.
இப்போ இந்த குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றால் அடுத்த கட்சி எந்த கட்சி இருக்கு?
ம். அதிமுக தான் சார்.
நிரூபணமான வாக்கு வங்கியுடன் இருக்கக்கூடிய கட்சி.
ஆ. ம்.
உங்களுடைய கூற்றுப்படியே வரேன். கடந்த 3 தேர்தலில் இரண்டாவதாக வந்திருக்கின்ற கட்சி எது?
ம். ஆ.
கடந்த 3, நீ சொல்ற இல்லையா, 3 முறை கூட்டணி வைத்து தோல்வின்னு, சரி, 3 முறை இரண்டாவதாக வந்திருக்கின்ற கட்சி எது?
அதிமுக சார். ஆ. தோல்வி. அதிமுக தான் சார்.
அதிமுக. அப்போ அந்த கட்சியுடன் நீ கூட்டணி வைத்தால் தானே நீ திமுகவை வீழ்த்த முடியும், நீ வந்து அவங்களை வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
ஆமா சார். இங்க ஆ.
அதற்கு நீ முற்படலை.
ம்.
மாறாக நீ என்ன நினைக்கிற? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை விட அதிமுகவுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கு.
ஆ.
நான் இப்பவும் சொல்றேன்,
ம்.
பாஜகவா இருக்கட்டும் இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் இயங்குவதாக தெரியவில்லை.
ம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு இடத்துல நம்ம பிடிக்கணும், அதாவது இரண்டாவது பெரிய கட்சியை நம்ம உயர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க.
ஆ.
அப்போ உங்களுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இயங்கக்கூடிய கட்சி அதிமுக.
ஆ.
ஆனால் நீங்களோ தமிழகத்தில் இரண்டாவது இடத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக அதிமுகவை வீழ்த்தியாவது நாம் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்.
ம். ம்.
அப்படி உங்களால் முடியாது.
முடியாது.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் திமுக ஆதரவு அரசியல், திமுக எதிர்ப்பு அரசியல்.
ம்.
அப்ப திமுக எதிர்ப்பு அரசியல் என்பதில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, ஏனென்றால் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் திமுகவுடன் சமரசம் செய்து கொள்ளாத கட்சி என்றால் அது அதிமுக.
ம். கட்சி அதிமுக.
ஒரு கட்டத்தில் தேமுதிகவும் சொல்லலாம். ஆனால் தேமுதிகவுடைய தலைவருடைய உடல்நிலை மோசமானதன் காரணமாகவும் அவர்கள் எடுத்த சில அரசியல் முடிவுகளின் காரணமாகவும் அவர்களால் அது வந்து அதை பெருசாக கொண்டு வர முடியல.
ம். ம். ம்.
seeman சொல்லலாம்.
ம்.
seeman ஆனால் திமுகவையும் எதிர்க்கிறேன் அதிமுகவையும் எதிர்க்கிறேன்றார்.
ம்.
அப்போ நீ காமன் எனிமி யார்?
ம்.
இது யார் வீழ்த்தப்பட வேண்டும்? ஏன் வீழ்த்தப்பட வேண்டும்? ஏனென்றால் மற்றவர்கள் எல்லோருமே அரசியல் கட்சி நடத்துகிறார்கள்.
ம்.
திமுக நடத்துவது ஒரு சமூக விரோத கும்பல்.
ம்.
இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நானும் நீங்களும் சண்டை போட்டுக்கலாம்.
ம்.
நீங்களும் ஒரு கிரிமினலும் சண்டை போட முடியுமா? முடியாது. நானும் ஒரு கிரிமினலும் சண்டை போட முடியுமா? முடியாது. நாம ரெண்டு பேரும் ஜனநாயகத்தை சண்டை போட்டுக்கலாம். நான் ஒரு கருத்து சொல்லலாம், நீங்கள் ஒரு கருத்து சொல்லலாம், மக்கள் உங்களை ஆதரிக்கலாம், என்ன ஆதரிக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த கிரிமினல் எப்படி அலோவ் பண்ணுவீங்க?
கிரிமினல். ஆ.
கிரிமினல்களின் கூடாரம் திமுகன்றதுனால தான் சொல்கிறேன், இவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
ஆ. ஆ. சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ உள்ள அரசியல் களம் பார்க்கும்போது திமுக கூட்டணி ஒரு பக்கமும், அதிமுக கூட்டணி ஒரு பக்கமும், seeman அவர்கள் தனித்தும், விஜய் அவர்கள் தனித்தும் நிக்கிற மாரி தோணுது சார். இந்த 4 முனை போட்டியில seeman அவர்களுக்கு ஏதாவது சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா சார்?
seeman அவர்களுக்கு சரிவே கிடையாதுங்க.
ஆ.
எப்படி சரிவு வரும்? நான் தான் திருப்பி சொல்லிட்டேன்.
ம்.
அவருக்கு விழுந்திருக்கின்ற வாக்குகள் என்பது ஒரு தேசிய அளவிலான தேர்தலின் பொழுதே அவருக்கு அந்த அந்த வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னும் பொழுது அது எப்படி கீழே வரும்?
வாக்கு குறைவு.
அது வராது. அது அதே நிலையில தான் இருக்கும். ஏன்னா மேபி கூடலாம். ஆனால் நான் சொல்லக்கூடியது அப்படி கூடினாலும் கூட அது சீட்டுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைகின்ற நிலையில தான் சீமானுடைய பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலும் இருக்க வேண்டும் அப்படின்றத கோரிக்கையாக வைத்து திமுக அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் எப்படி இரண்டாவது பெரிய கட்சியோட இருப்பு தேவையோ, அது இல்லாமல் முடியாது அப்படின்றமோ, அதே மாதிரி மூன்றாவது பெரிய கட்சியுடைய இருப்பும் இல்லாமல் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
ம். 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 ம்.
அதனால் தான் seeman அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கணும்னு நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
ம். உங்க பொன்னான நேரத்தை அரசியல் கடனுக்கு செலவு பண்ணிக்கு மிக்க நன்றி சார்.